தேசிய விருது பெற்ற இயக்குனர் விசுவை பற்றி நினைக்கிற போதே அவருடைய பெருமிதமும் மனிதமும் நம் கண் முன்னால் வந்து நிற்குது. விசுன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், அரட்டை அரங்கம் தான்.
வணக்கம். வானவில்னு ஒரு படம் வந்தது. அர்ஜுன் பிரகாஷ்ராஜ் நடித்து மனோஜ் குமார்ன்ற டைரக்டர் அதை டைரக்ட் பண்ணியிருப்பார். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜு வந்து தீர்ப்பு சொல்கிற மாதிரி இருக்கும். விசு சார் படத்தை பார்த்துட்டு தீர்ப்பு சொல்வார். அப்படின்னா விசு சாரோட தீர்ப்பு அந்த காலத்தில் எந்த அளவிற்கு பாப்புலராக இருந்ததுன்னு நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு அரட்டை அரங்கத்துலேயும் அவர் சொல்லக்கூடிய தீர்ப்புக்காகவே நிறைய பேர் வந்து டிவி முன்னாடி உட்காந்துருப்பாங்க. அவரை மாதிரி தீர்ப்பு சொல்கிறதுக்கு இனிமேல் ஒருத்தர் பிறக்கணும். ஒரு நிமிஷம். விசு அவர்கள் இறந்துவிட்டார் என்பது செய்தி. ஆனால் அவர் இன்றும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
வாழ்க்கையை அந்த காலத்துல சித்தர்கள் ஒரு எட்டா பிரிச்சாங்க. ஒண்ணுலேருந்து எட்டு வயசு ஒன்று, எட்டுலேருந்து பதினாறு, பதினாறுலேருந்து இருபத்தி நாலு, இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு நாற்பது, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தாறு, அறுபத்தி நாலுன்னு அந்த எட்டு வகையா பிரிச்சதை தான் நீங்க பாட்ஷா படத்துல அவர் ரஜினிகாந்த் பாடினாரே, அந்த சித்தர்களுடைய அந்த இதை வச்சு பாடின பாட்டு தான். நான் எட்டு வகையா வாழ்க்கையை பிரிக்கல, ஒரு நாலு வகையா பிரிக்கிறேன். ஒண்ணுல இருந்து பதினாறுன்னு ஒரு வகை, பதினாறுல இருந்து முப்பத்தி ரெண்டுன்னு ஒரு வகை, முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தெட்டுன்னு ஒரு வகை, நாற்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி நாலுன்னு ஒரு வகை. இந்த ஒண்ணுல இருந்து பதினாறு வயசுக்குள்ள அவனுக்கு பெரிய குழப்பங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பெரிய பண பற்றாக்குறை வரக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பெரிய நல்ல குடும்பம் தெய்வீகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரத்துக்கு அவனுக்கு வாய்ப்பு இல்லை. ஆக ஒண்ணுல இருந்து பதினாறு எல்லாரும் இளமை பருவம், சந்தோஷமான பருவம். சில பேர் ஏழை வீட்டில் பிறந்துடுறாங்க, சில பேர் மிடில் கிளாஸ், சில பேர் ஹை கிளாஸ், அதை விட்டுருங்க. அதர்வைஸ் நம்ம சப்ஜெக்டுக்குள்ள அவங்களுக்கு அனலைஸ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு, அதை விட்டுருங்க. பதினாறுல இருந்து முப்பத்தி ரெண்டு இருக்கக்கூடிய பருவம் கண்டிப்பாக குழப்பமான பருவம் தான். ஏன்னா அந்த பருவத்துல தான் ஒரு ஹையர் எஜுகேஷனுக்கு போறீங்க, graduation or post graduation. So என்ன படிப்பு படிக்கிறது கண்டிப்பாக குழப்பம் இருக்கும். எந்த காலேஜில் படிக்கிறது கண்டிப்பாக குழப்பம் இருக்கும். எவ்வளவு பணம் கட்டணும், அந்த பணத்தை அப்பா அம்மாவால கட்ட முடியுமா, குழப்பம் இருக்கும். அந்த படிச்சு வெளியில வரணும். அப்பத்தான் வாழ்க்கையில முதன்முறையாக ஒரு ஆப்போசிட் செக்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை சந்திப்பீர்கள். காதல் என்பது வரலாம், சில பேருக்கு வராமலையும் போகலாம். அந்த இடத்துலையும் குழப்பம், நம்ம இந்த பொண்ணை காதலிக்கிறோமே, அவ காதலிப்பாளா, குழப்பம் இருக்கும். அந்த படிப்பை முடிச்சுட்டு வெளியில வந்த உடனே இந்த சமுதாயத்துல நம்ம குடும்பத்தை, நம்ம அப்பா அம்மாவை, நம்ம அக்கா தம்பியை, அண்ணா தங்கச்சியை காப்பாத்துறதுக்கு நமக்கு ஒரு வேலை கிடைக்குமா, என்ன வேலை கிடைக்கும், குழப்பம் இருக்கும். அந்த கிடைச்ச வேலையை ஒத்துக்கலாமா, குழப்பம் இருக்கும். கொடுக்கிற சம்பளம் சரியா, போதுமா, பத்துமா, பத்தாதா, குழப்பங்கள் இருக்கும்.
ஒரு திருமணமும் வரும், புது உறவு வரும், மனைவி வரும், அவளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குழப்பம் இருக்கும். அடுத்த புது உறவு, குழந்தைகள், ஆண் பெண் வரும். ஆக குழப்பம் நிறைந்த அந்த பருவம் பதினாறுல இருந்து முப்பத்தி ரெண்டு. ஏன்னா புது வரவுகள் எக்கச்சக்கம். பதினாறுல இருந்து முப்பத்தி ரெண்டு குழப்பமான பருவத்தில் நீங்கள் இருக்கிறீர்களே தவிர that is not your destination. அந்த முப்பத்தி ரெண்டு வயசை தாண்டும் பொழுது, அதை தாண்டும் போது குழப்பங்களிலிருந்து மனிதன் விடுபட வேண்டும். ஏன்னா அடுத்தது பார்க்க போறது எதுவுமே இரண்டாவதாக சந்திப்பதுதான், மூன்றாவதாக சந்திப்பதுதான். வேலையாக இருந்தாலும் சரி, சம்பளமாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் முதல் தடவை சந்திக்கும் பொழுதுதான் குழப்பம் வர வேண்டுமே தவிர இரண்டாவது தடவை சந்திக்கும் பொழுதும் குழப்பம் வந்தால் அந்த மனிதன் வாழ்வதற்கு தகுதியே அல்ல. சோ முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி எட்டு பருவம் என்பது நாம சொன்ன இரண்டாவது பருவம், பணத்தை தேடும் பருவம். அந்த இடத்துல பணம் கண்டிப்பாக தேவை, பணம் தேவையில்லைன்னு சொல்ல, அந்த பணத்தை வைத்துக் கொண்டுதான் உன் குடும்பத்தை, உன் தாயை, உன் தகப்பனை, உன் தங்கைகளை, உன் தம்பிகளை, மனைவியை, மக்களை சந்தோஷப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஓடு ஓடு, உழை உழை. அந்த பதினாறுல இருந்து முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி எட்டு பருவம் பணத்துக்கான பருவம். அந்த இடத்தில் பணத்திற்காக ஓடுவதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அதுதான் ஆண்மகனின் கடமை. ஆக இந்த குழப்பங்களுக்கும் இந்த பணத்தை சம்பாதிப்பதற்கும் உரிய பருவம் அந்த நாற்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி நாலு. அந்த இடத்துலதான் உனக்கு கிடைக்கக்கூடிய சில சர்டிபிகேட் சாதாரண சர்டிபிகேட் கிடையாது. நமக்கு பிறந்த வாரிசுகளை நல்லபடியாக படிக்க வைத்து, ஆணாக இருந்தால் நல்ல வேலையில் அமர்த்தி இருக்கிறாய், பெண்ணாக இருந்தால் நல்ல இடத்தில் கட்டி கொடுத்திருக்கிறாய் என்று சொல்லாமல் கண்களால் மனைவி ஒரு கணவனை பார்த்து சொல்லுகிறாளே, அந்த ஒரு சர்டிபிகேட்டுக்காகத்தான் இத்தனை நாள் நாம் ஓடி வரோம், குழப்பங்கள்ல ஓடி வரோம், பணத்தை சம்பாதிக்க ஓடி வரோம். அந்த நல்ல மனைவி கிட்டே கிடைக்கிற சர்டிபிகேட் தான் is our destination. Right? குடும்பத்தில் ஆயிரம் குழப்பம் இருக்கலாம், அதெல்லாம் பரவாயில்ல. அந்த மகன் யாரோ ஒரு மருமகள், அவளை கல்யாணம் பண்ணிட்டு அவங்க காலில் வந்து விழுந்து, என்னுடைய ஜெனரேஷன், எனக்கு பிறந்த சந்ததி, டேய் அடுத்த ஜெனரேஷன் நீ பார்த்துக்கோ, இந்த குடும்பத்தினுடைய வாரிசு நீ, என் பெயரை மூன்றாவது ஜெனரேஷனுக்கு எடுத்து சொல்லு அப்படின்னு அந்த மகனும் அந்த மருமகளும் காலில் விழச்ச அப்படி ஆசீர்வாதம் பண்ணி ஜெனரேஷன் ஹேண்ட் ஓவர் பண்றியே, ஜெனரேஷன் அடுத்த ஜெனரேஷனுக்கு அனுப்புறியே, அதற்காகத்தான் இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் பணத்தை தேடிக்கொண்டு ஓடினாய். அதுதான் நல்ல பிள்ளை.
அது நல்ல மனைவி, இது நல்ல பிள்ளை. ஒரு மருமகனை பார்த்து மகளை கையில பிடிச்சு ஒப்படைச்சு எனக்கு பிறந்த மருமகளை இனி நீ காப்பாற்று நீ சொல்றிய நாற்பத்தெட்டுல இருந்து அறுபத்தி நாலு வரைக்கும், அதற்குத்தான் இந்த ஓட்டம், அசுர ஓட்டம். ஆக நம் மனதில் கடைசியில் அல்ல, எப்பொழுதுமே நெஞ்சி இருப்பது நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம்.